Hari Om. Gururbrahma YouTube channel நேயர்கள் அனைவருக்கும், தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தினம் ஒரு ஸ்லோகம் கற்றுக்கொள்வோம். ஓம் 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 Tryambakam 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 yajaamahe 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 sugandhim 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 pushtivardhanam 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 Urvarukamiva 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 bandhanat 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 mrityor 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 mukshiya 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 maamritaat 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 maamritaat. Om Tryambakam yajaamahe sugandhim pushtivardhanam Urvarukamiva bandhanat mrityormuksheeya maamritaat. Om Tryambakam yajaamahe sugandhim pushtivardhanam Urvarukamiva bandhanat mrityormuksheeya maamritaat. Om Tryambakam yajaamahe sugandhim pushtivardhanam Urvarukamiva bandhanat mrityormuksheeya maamritaat. இந்த ஸ்லோகம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்லோகம். சிவபெருமானை குறித்து மிருத்யுவில் இருந்து, யமனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக வேண்டுவதாக அமைந்திருக்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரம், இந்த ஸ்லோகம் மிக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் தினந்தோறும் பாராயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகமாக, ஒரு மந்திரமாக அமைந்திருக்கிறது. மார்க்கண்டேய மகரிஷி அருளி செய்ததான ஒரு ஸ்லோகம் இது, மந்திரம் இது. ஆகையினாலே சிவபெருமானை குறித்து காலை நேரத்தில் தினசரி இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதினால் ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதோடு மிகவும் எம்பெருமாள் மீது பக்தி பூண்டு சொல்லுவதினாலே நிச்சயமாக நல்ல பலன்கள் சித்திக்கும். எல்லோரும் சொல்லுவோம், வாழ்க்கையில உயர்வு பெறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.